இன்று நாம பார்க்க போறது எல்லாருக்கும் பிடிச்ச பாரம்பரிய இனிப்பு, சுவையான மணமுள்ள வெண்ணெய் புட்டு. வெண்ணெய் புட்டு செய்முறை. தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு 1 கப், நெய் அல்லது வெண்ணெய் 3-4 மேசை கரண்டி, வெல்லம் 3/4 கப் துருவியது, தண்ணீர் தேவையான அளவு, ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு சிட்டிகை. செய்வதெப்படி? பச்சரிசி மாவில் உப்பு சேர்த்து சிறிது சிறிதாக தண்ணீர் தெளித்து ஈர மணல் போல கலக்கவும். பிடித்தால் உருண்டையாக கூடக்கூடாது. இட்லி பாத்திரத்தில் மாவை நிரப்பி 8-10 நிமிடம் ஆவியில் வேகவிடவும். ஒரு கடாயில் வெல்லம் பிளஸ் சிறிது தண்ணீர் சேர்த்து கரையவிடவும். வடிகட்டி மீண்டும் அடுப்பில் வைத்து ஏலக்காய் தூள் சேர்க்கவும். ஆவியில் வெந்த புட்டை வெல்லம் பாகுவில் சேர்த்து மெதுவாக கிளறவும். இறுதியாக நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்து நன்றாக கலக்கவும். 2 நிமிடம் குறைந்த தீயில் வதக்கி இறக்கவும். குறைந்த தீயில கொஞ்ச நேரம் கிளறினா புட்டு நன்றாக ஒன்று சேர்ந்து ரெடி. சூடா, மணமா, சுவையா நம்ம வீட்டு சுவையான வெண்ணெய் புட்டு தயார். பரிமாற சூடாக இருக்கும்போது பரிமாறுங்கள். குறிப்பு: அதிக சுவைக்காக தேங்காய் துருவல் 2 மேசை கரண்டி சேர்க்கலாம். குறைந்த தீயில கொஞ்ச நேரம் கிளறினா புட்டு நன்றாக ஒன்று சேர்ந்து ரெடி. சூடா, மணமா, சுவையா நம்ம வீட்டு சுவையான வெண்ணெய் புட்டு தயார். இந்த பாரம்பரிய இனிப்பை நீங்களும் வீட்டுல முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் செய்ய மறக்காதீங்க.